ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம்.
ஐநூறுரூவாங்கிறான்.
அவர் வெத்தலை வாக்கு போட்டிருக்க.
இப்போ வர வர ஐநூறுரூவா ரெண்டு நேரத்துக்கு வராங்களாமா.
எங்கள் அம்மா வெத்தலை வாக்கு,
நேற்று நிற்க
நீயும்
எங்கள்
வச்சிடறாங்களா, நிற்க வச்சாங்க.
மூஞ்சிக்கு
அக்காவும்
அதனால கரண்ட்டு தான்
டீ குடி.
வெத்தலை வாக்கு போட்டிருக்கேன்.
சுற்றுவான்.
எங்கள் அக்காவுமே அக்காவுக்கு வேண்டியதை ஒரு கவலி வாங்கிட்டு வந்து நூறுரூவாய்ங்க.
அதனால கரண்ட் வேணாங்கிறாங்க. சரி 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 போடு பண்ணலாம்
வாங்கிட்டு வந்து கொடுத்தா காசு நூறுரூவா எங்கள் அக்கா கொடுக்க மாட்டேங்கிறா.
ஆ நீயும் மத்தியான டைமு சாயந்தரம் டைம் நான் வர வரைக்கும் பண்ணுங்க, ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா.
ம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வெத்தலை வாக்கு போடுவீங்களா? சொல்லுங்கள் கமெண்ட்டில். ஏம்மா ஏதாவது சொல்லுமா என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு. என்னத்தை சொல்கிறதுங்கிற அப்படி எங்கள் அம்மாவுக்கு யூடியூப் பற்றியே ஒன்றும் தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா இன்னும் வரலைங்க. நான் சத்து வேலைன்னா இன்னும் சாப்பாடு நான் செய்யலைன்னா இன்றைக்கி திருப்பூர் போகலான்ட்டு இருக்கிறோம். மேட்டுப்பாளையம் ஸ்டாப்பு பெரிய பாப்பாவுக்கு வாட்ச் வாங்கலான்ட்டு இன்றைக்கி கிளம்புறேன்னா அங்கே நான் வேலை செய்கிறப்போ ஹோட்டலில் சாப்பிட்டு அந்த ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டுக்கலான்ட்டு நினச்சிட்டு இருக்கிறேன். அப்போ சாப்பிட்டு ஒரு வீடியோ போடணும்.
நான் அதெல்லாம் பண்ண நம்ப இழுக்கக்கூடாதுங்க.
அந்த ஹோட்டலு எத்தனை பதினஞ்சு இருபது வருஷம் முன்ன அந்த ஹோட்டலில் சாப்பிட்டேன்னா முனியாண்டி விலாஸ் மேட்டுப்பாளையம், அங்கே தான் வந்து சாப்பிடுனேன்.
இந்த ஷோல்டர் வந்து இதை பிடிச்சி இது பிடிச்சி விட்டு இது கீழே இறங்க இப்போ லூஸாக இருக்குதாம்மா.
இப்போ தான் வெத்தலை வாக்கு போட்டேன்னா இப்போ தொண்டையை அடைக்குது. எல்லாம் இப்படி தான் டெய்லி வெத்தலை வாக்கு போடுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
இந்த அளவுக்கு மட்டும் பிடிக்கும் பாருங்க, இந்த அளவுக்கு பிடிக்கும், மேலெல்லாம் போகாது.
நாக்கு நல்லா சிவந்திருக்கு. வெத்தலை வாக்கு போட்டால் ரொம்ப நல்லதுதாங்க. என்ன பொய்யில் போடக்கூடாது, பொய்யில் போட்டால் கெடுதல்.
உட்காரு, அதனால இதுக்குள்ள
அக்கா ஒரு ஆய் சொல்லியிருக்கா.
உன்னால் எவ்வளோ முடியும்
எங்கள் அக்கா ஆய் சொல்கிறா. அப்படி தம்பி உடம்பு சரியில்லைன்ட்டு நாங்கள் பார்க்குறதுக்கு வந்திருக்கிறோம்.
உட்காரு,
தம்பி எக்ஸசைஸ் செஞ்சிட்ருக்காங்க.
இந்த அளவுக்கு
இது ஒரு சின்ன வீடியோன்னா நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாண்ணா.
கை.
பாய்ண்ணா.
ம்.